திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அனைவரும் நல்லதையே எண்ணுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்ல செய்திகளையே கேளுங்கள். எல்லாம் நன்மையாகவே நடக்கும், நன்மையாகவே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலே, அதாவது ஞானசம்பந்த பெருமானுடைய திருமுறையிலே அகத்தியான்பள்ளி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்யத்திற்கு தெற்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்றது இந்த அகத்தியான்பள்ளி திருத்தலம். காவிரியினுடைய தென்கரை தலங்களிலே நூற்று இருபத்தி ஆறாவது தலம் இந்த தலம். திருமறைக்காட்டிலிருந்து கோடியக்கரை செல்லுகின்ற பேருந்திலே சென்றால் இந்த அகத்தியான்பள்ளியில இறங்கலாம். கைலையிலே வீற்றிருக்கும் அருட்கடலாகிய சிவபெருமானது திருமண கோலக் காட்சியை காணும் பொருட்டு அகத்தியர் தங்கி தவம் செய்த பதி இது. அகத்தியர் செய் தங்கி தவம் செய்த பதி, அதனாலதான் அகத்தியான் பள்ளி என்று இதற்கு பெயர் பெற்றது. இறைவருடைய திருப்பெயர் அகத்தீஸ்வரர், இறைவியினுடைய திருப்பெயர் பாகம்பிரியாள். அதான் பாகம்பிரியாள் நாயகி. ஜெயங்கொண்டம் போற வழியில நாயகனை பிரியாள் என்று ஒரு ஊர். இப்ப நேனி பிரியான் நேனி பிரியான்னு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. நாயகனை பிரியாள்.
சுவாமி சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அம்பாள் சன்னதி மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. அகத்தியர் கோயில் மூலத்தானத்துக்கு மேற்கிலே உள்ளது. பழைய வேலை செங்கல்லால், புதிய வேலை கருங்கல்லால் இயன்றது. அம்மன் உருவம் சிறிய உருவம். கோயில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட்டது. அகத்திய தீர்த்தம் இந்த அகத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு அண்மையிலே உள்ளது. அடுத்தது அக்னி தீர்த்தம். இது அகத்தியர் சன்னதிக்கு கிழக்கே சுமார் ஒரு மைல் தூரத்திலே உள்ள சமுத்திர தீர்த்தம். சமுத்திர தீர்த்தம் ஒரு மைல் இருக்கு. அடுத்தது அக்னி புஷ்கரணி. இது அகத்தீஸ்வரர் சன்னதியிலே உள்ள தீர்த்தம். அடுத்தது யமதர்ம தீர்த்தம். இது அக்னி புஷ்கரணிக்கு வடக்கே உள்ளது. வன்னி தலவிருஷம் வன்னி. திருச்சிற்றம்பலம். அகத்தியர் பூசித்தது இந்த திருத்தலம். சிவபெருமானுடைய திருமண கோலத்தை அண்மையிலே உள்ள திருமறை காற்றிலே காட்ட கண்டு வணங்கியது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களையும் இயற்றக்கூடிய பிரம்மன், திருமால், உருத்திரன் என்னும் மூவரையும் தமருக்கு புதல்வராக பெறுவதற்கு தவம் இயற்றி அவ்வாறே பெற்றது. அவ்வாறே பெற்றது. யமதர்மராஜர் சிவம் ஜீவன் முக்தி பெற்றது. இத்தலத்தை வழிபட்டாலும் நினைத்தாலும் இனிக்கும் தீவினைகளெல்லாம் நீங்கிடும். பெருமை வாய்ந்த அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம். திருஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பதிகம் ஒன்று பெற்ற பெருமைக்குரியது இந்த திருத்தலம். திருச்சிற்றம்பலம். திரு அகத்தியான்பள்ளி எழுபத்தி ஆறாவது தலம். ரெண்டாம் திருமுறையில் எழுபத்தி ஆறாவது பதிகம் இந்த பதிகம் திரு அகத்தியான்பள்ளி. ஞானசம்பந்தமூர்த்தி முதல் நாயனார் திருமறை காட்டிலிருந்து பல்லக்கின் மீது ஏறி சிவன் அடியை முடியிலே கொண்டு வணங்கி அடியவர் கூட்டம் கடலொலி போலே அரகர அரகரா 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 என்று முழக்கம் செய்யவும், மங்கள தூரியம் தழைக்கவும், மறை முழங்கவும், சங்க படகம் முதலிய வாத்தியங்கள் எங்கும் இயங்கவும், மலர்மாறி பொழியவும், மங்கள வாழ்த்து இசைக்கவும், பூரண கும்பம் முதலியவை பொலியவும், அடியார்களெல்லாம் எதிர்கொள்ளவும் சென்று பல தலங்களை வணங்கி தென்திரை சூழ் காண திரு அகத்தியான்பள்ளியிலே அண்டர்பிரான் கடல் வணங்கி பாடிய அருந்தமிழ் மாமறை இந்த திருப்பதிகம்.
எழுபத்தி ஆறாவது பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். உடுத்ததுவும் உடுத்ததுவும் புலித்தோல் பலிதிருந்து உண்பதுவும் கடுத்து வந்த கடல் காலந்தன்னையும் காலினால் அடுத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் தொடுத்ததுவும் தொடுத்ததுவும் சரம் முப்புறம் துகளாகவே. முப்புறம் துகளாக. உடுத்துள்ளது பெருமான் உடுத்தி இருப்பது புலித்தோல், போர்த்திருப்பது யானைத்தோல். பலி ஏற்று திரிந்து கொன்றது சினந்து வந்த கழலணிந்த காலன். கழலணிந்த காலனை காலினாலே அவ் இறைவன் காலினாலே அவ் இறைவன் வாழ்வது பொழில்கள் சூழ்ந்த காலனை காலினால் கொன்றான், சினந்து கொன்றான். அப்படி இறைவன் வாழ்வது பொழில்கள் சூழ்ந்த அகத்தியான்பள்ளி சரந்தொடுத்தது துகளாறுமாறு திரிபுரங்கள். சரந்தொடுத்தது எதுக்கு? திரிபுரங்களை அழிப்பதற்காக. அது உடுத்ததுவும் தோல், உண்பதுவோ பலி, காலினால் அடுத்தது எது? யாரை? காலனை. முப்புறம் துகளாக தொடுத்தது சரம் சரம். திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். உடுத்ததுவும் புலித்தோ பலி திரிந்து உண்பதும் கடுத்து வந்த கழல் காலம் தன்னையும் காலினால் அடுத்ததும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் தொடுத்ததும் சரம் தொடுத்ததுவும் சரம் முப்புறம் துகளாகவே தொடுத்தது சரம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நாம் திரு அகத்தியான்பள்ளி செல்வோம். அங்கே அகத்தியர் தவம் செய்தார் அல்லவா? அந்த திருத்தலத்துக்கு நாம் கண்டிப்பாக போகணும். அந்த அகத்தியான்பள்ளி சென்று இந்த ஞானசம்பந்தர் பாடியார் அந்த பதிகம் முழுவதையும் பாடி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.